ஹாய், ஹலோ, வணக்கம், வணக்கம், வணக்கம். Love you all. இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் யங் ஜென்ரேஷனுக்கும் வைபர்ஸ்க்கும் ட்ரெண்டர்ஸ்க்கும் என்னுடைய அன்பான ஒரு வணக்கம். அதாவது ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே இல்லைங்க. அதை ஆரம்பித்தாலும் அதை வந்து கடைசி வரைக்கும் ஸ்டாண்டர்டாக பிராண்டடாக கொண்டு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. படாத பாடு படணுங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு. I think வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து என்னுடைய ப்ரொமோஷன் வீடியோவாக கூட எடுத்துக்கலாம், இல்லை என்னுடைய அறிமுக வீடியோவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது இந்த சேனலுடைய பேர் பார்த்தீங்கன்னா Skp vidhaigal entertainment, ஓகேங்களா? ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது சாதாரண விஷயங்களா? நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது, நிறைய யோசிக்கணும், நிறைய ஒரு பிளான்ஸ் இருக்குது. ஸோ இந்த சேனலில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னென்ன மாதிரி வித்தியாசமான விஷயங்களை நம்ம பண்ண போகிறோம், என்னென்ன எதிர்பார்ப்பு நாங்கள் கொடுக்க போகிறோம், க்யூரியாசிட்டியாக இருக்கட்டும். ஸோ இந்த சேனலில் வந்து எந்த அளவுக்கு நாங்கள் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போக போகிறோம், இதில் நாங்கள் என்ன கொடுக்க போகிறோம், celebrities இன்ட்ரிஸாக இருக்கட்டும், வாட்டர் it is, மக்களுக்கு ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சேனலை வந்து எல்லாருமே பார்த்து ரசித்து வைப் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி ஸோ இந்த சேனலை கொண்டு போகிறது வந்து உங்கள் கையில் தாங்க இருக்குது. யூடியூப் சேனலில் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீடியோ வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 25 வீடியோ, 50 வீடியோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100, 500, 1000, லட்சம், இப்போ கோடிக்கணக்கில் எண்ணவே முடியாத அளவுக்கு யூடியூப் சேனல் இருக்குங்க. அதுலேயே இப்போ நாங்கள் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா Skp vidhaigal entertainment நாங்கள் இதுக்கு பேர் வச்சுருக்கோம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸோட இன்டர்வியூவாக இருக்கட்டும், சினிமா, அரசியல், பொழுதுபோக்கு, இயற்கை, விளையாட்டு, ஆன்மீகம், ஸோ இதை சார்ந்த அனைத்து விஷயங்களும் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த சேனலை வந்து கொண்டு போய் ஸ்டாண்டர்டாக ஒரு லைக்ஸு, ஒரு சப்ஸ்கிரைபர்ஸு நல்லா கொடுத்து நீங்கள் வந்து கொண்டு போய் நிறுத்துறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ உங்கள் ஒரு குடும்பத்தில் ஒருவனாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு முதல் வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.